வணக்கம். இன்று நாம் புதிய ஒரு அதிகாரத்தினை காண இருக்கிறோம். ஊழ் என்ற அதிகாரம். ஊழ் என்றால் என்ன? கர்ம வினை. முற்பிறவியில் செய்த நற்கர்மங்கள் அல்லது தீய கர்மங்கள், அவற்றின் பயனாகவே இன்றைய வாழ்வில் நாம் நன்மைகளையும் தீமைகளையும் இன்னல்களையும் மகிழ்வையும் அனுபவித்து கொண்டே இருக்கிறோம் என்பதுதான் இந்த ஊழ். ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்கிறது சிலப்பதிகாரம். நல்ல கர்மங்களை செய்தால் அவை நமக்கு நன்மையை பயக்கும். தீயவற்றை செய்தால் அதன் விளைவுகள் தீமையாகத்தான் இருக்கும். இதுதான் வள்ளுவ பெருந்தகை இந்த அதிகாரத்தில் சொல்லுகிறார். இதிலேருந்து யாருமே தப்பிக்க முடியாது, அதுவும் உண்மைதான். அப்போ நாம் என்ன செய்யணும்? நல்ல வினைகளை நீங்கள் செய்யுங்கள். உனக்கு நல்லதே செய்யறதுக்கு மனசு இல்லையா, போனால் போதும், விட்டுடு, கெட்டது செய்யாமல் இரு, அவ்வளோதான். அதுவே ஒரு பெரிய விஷயம் இல்லையா? நம்ம தீமை செய்யாமல் இருக்கிறோம் அப்படிங்கிறதே பெரிய விஷயம் இல்லையா? அதனால் நீ அதை செய்யாத அப்படின்னு சொல்கிற. அப்போ நன்மை செய்யும்பொழுது நமக்கு என்ன கிடைக்கும், தீமை செய்யும்பொழுது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னாக்கா, ஆகூழால் தோன்றும் அசைவின்மை, ஆகூழால் தோன்றும் அசைவின்மை, கைப்பொருள் போகூழால் தோன்றும் மடி. ஆகூழால் தோன்றும் அசைவின்மை, கைப்பொருள் போகூழால் தோன்றும் மடி. மடி என்றால் சோம்பல். ஆகூழால் தோன்றும் அசைவின்மை. நாம் பெரிய பணக்காரர்களாக இல்லை மிகச் சிறந்தவர்களாக ஆக வேண்டும் என்று நமக்கு கர்மம் இருந்தால், அதாவது நாம் செய்த முற் முன் வினைகள் இருந்தால் நமக்கு அது என்ன செஞ்சு கொடுக்கும்? சோர்வில்லாத நல்ல முயற்சிகளை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கும். ஒரு முயற்சி நமக்கு இருக்குன்னு சொன்னாலே அதனுடைய பொருள் என்ன? நாம் முன்னேறிக்கொண்டே செல்லுகிறோம் என்பதுதான் பொருள் இல்லையா? வாழ்வில் முன்னேற்றம் வேண்டும்னு நினைக்கும் பொழுது முயற்சிகள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அந்த முயற்சிகளை இந்த விதியானது முன்னின்று செய்யும். ஊழ் என்பது விதிதான். போகூழால் வேண்டாம், கெட்டது தான் நமக்கு நடக்கணும்னு இருந்தால் அந்த முன்னேற்ற பாதையை நமக்கு காட்டாமல் சோம்பலுக்குள் நம்மை தள்ளிவிடும். மடி என்றால் சோம்பல். ஆக நல்வினைகளை நாம் செய்யும் பொழுது நல்ல முயற்சிகளை அந்த வினை பயன்களே நமக்கு கொடுத்து நம்மை மேல் நோக்கி வாழ வைக்கும். மேல் நோக்கி என்றால் சிறந்தவர்களாக வாழ வைக்கும். ஆனால் அதுவே நாம் தீமைகளை செய்து அதன் பயன்களை அனுபவிக்கும் பொழுது முன்னேற்ற பாதையை நமக்கு காட்டாமல் சோம்பேறித்தனத்தை நமக்கு காட்டி நாம் வாழ்வியல் பாதைகளிலிருந்து கீழே இறங்குவதற்குரிய வழிகளை மட்டுமே இந்த விதி அல்லது ஊழானது நமக்கு கண்டிப்பாக தரும் என்கிறது தான் இந்த குறளின் பொருள். நாளை அடுத்த குறளில் நாம் சந்திக்கலாம். நன்றி.